PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எட்டு தொகை நூல்களில் இருக்கக்கூடிய புறப்பாடல்களால் அமைக்கப்பட்ட புறநூல்கள் எது எது? பதிற்று பத்தும் புறநானூறும். அதே போல் அகமும் புறமும் கலந்த நூல் தான் பரிபாடல். இந்த மூன்று நூல்களை பற்றியும் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோங்க. பதிற்று பத்து அப்படின்னா அந்த பெயர்லேயே பதிற்று பத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சேர மன்னர்களோட வரலாற்றை தெளிவாக விளக்கிறதா இருக்குதுங்க இந்த பதிற்று பத்து. 10 சேர மன்னர்களை பற்றி 10 புலவர்கள் 10 10 பாடல்களாக பாடியிருக்காங்க. அதாவது ஒரு சேர மன்னரை பற்றி ஒரு புலவர் 10 பாடல் பாடியிருக்கார். அப்படி 10 சேர மன்னர்களை பற்றி 10 புலவர்கள் 10 10 10 பாடல்களாக பாடும்போது 100 பாடல்கள் அப்படின்ற எண்ணிக்கையில் அமைந்தது தான் பதிற்று பத்து. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முதற் 10 கிடைக்கல, அதே போல் கடைசி 10ம் கிடைக்கலைங்க. முதல் சேர மன்னனை பற்றி பாடின முதல் 10 பாடல்களும் கிடைக்கல. அதே போல் கடைசி சேர மன்னரை பற்றி பாடின கடைசி 10 பாடல்கள் கிடைக்கல. அப்போ 10 10 20 பாடல்கள் நம்மளுக்கு கிடைக்காமையே போயிடுச்சு 100 பாடல்களில். அப்போது மீதி இருக்கக்கூடிய 80 பாடல்கள் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த சேர மன்னர்கள் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது வந்து 2 சேர மன்னர்களுடைய வழித்தோன்றர்கள், அதாவது 2 சேர மரபினர்களை பற்றி பாடியதாக இருக்குது. அதாவது உதயஞ்சேரல், அந்துவஞ்சேரல் அப்படின்ற 2 சேர அரசர்களுடைய வழித்தோன்றர்களை பற்றி குறிப்பிட்டப்பட்ட பாடல் தான் இந்த 10 பாடல்களும் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இது பார்த்திங்கன்னா சேரர்களுடைய வலிமையை முழுசாக குறிப்பிடப்பட்டதாக இருக்குது. அதாவது அவர்களுடைய புறவாழ்வியல், கொடைத்தன்மை, மக்கள் நலம், பெண்மையை போற்றிய விதம், இப்படி அவர்களுடைய புறவாழ்வியலை பற்றி மிகவும் தெளிவாக அழகாக புரிஞ்சுக்கிற மாதிரி பாடல்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல்கள் எந்த புலவர் பாடினார், எந்த அரசர் மேலே பாடினார், அந்த பாடல் பாடினதுக்காக அவருக்கு எத்தனை பொன், என்ன பரிசு கிடைச்சது அப்படின்றத முதற்கொண்டு இதை குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் இந்த சேரர்களோட வலிமையை ரொம்பவும் தெளிவாக, ரொம்ப ஆழமாக, ரொம்ப சிறப்பாக எடுத்து காட்டுறதுனால இதற்கு இரும்பு கடல் அப்படின்ற வேறொரு பேரும் கூட இருக்குங்க. இதனோட காலம் அப்படின்னு பார்த்தோம்னா கடைச்சங்க காலம் அப்படின்றதுனால கிபி 2ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறோம். உதயஞ்சேரல்ன்ற சேர அரசனுக்கு 2 பசங்க. மூத்த பையன் பேர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், இளைய பையன் பேர் பல்யானை செல்கெழு குட்டுவன். அதே போல் அந்த மூத்த பையன் இமயவரம்பன் இருக்கிறார் இல்லைங்களா, அவருக்கு 2 பசங்க. மூத்த பையன் பேர் களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல், ரெண்டாவது பையன் பேர் ஆட்கோட்பாட்டு சேரலாதன் அப்படின்ற 2 பசங்க. இவருக்கு இன்னொரு மனைவி மூலமாக இன்னொரு மகனும் இருக்கிறாரு. அவர் பேர் தான் கடற்பிறக்கு ஓட்டிய செங்குட்டுவன். அதாவது நம்மளுக்கு இரண்டாம் பத்துல இருந்து தாங்க பாடல் கிடைச்சிருக்குது.
அதில் அந்த இரண்டாம் பத்தில் பாடப்படக்கூடிய மன்னர் யார் அப்படின்னா அப்பா, அதாவது இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரோட தம்பி சித்தப்பா, அவர் வந்து பல்யானை செல்கெழு குட்டுவன் அவர். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூத்த மனைவியினுடைய மூத்த மகன், அந்த யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது மனைவியோட ஒரு மகன், அது யார் அப்படின்னா கடல் பிறக்கு ஓட்டிய செங்குட்டுவன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த முதல் மனைவியோடைய இரண்டாவது மகன், அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்கோட்பாட்டு சேரலாதன். ஆக அப்பா, சித்தப்பா, 3 பசங்க, இவங்க 5 பேர்த்த பற்றி பாடியிருக்காங்க. அப்போ முதல் பாடல் யாரோடையதாக இருக்கும்? தாத்தாவுடையதாக தானே இருக்கும். அதாவது உதயஞ்சேரலை பற்றியதாக இருக்கலாம் அப்படின்னு நம்மளால் இதை வச்சு கணிக்க முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்துவஞ்சேரல் அப்படின்ற அரசருடைய வழித்தோன்றர்களில் வந்த அரசர்களை பற்றி குறிப்பிடப்படுது. முதல் யார் அப்படின்னு சொன்னால் அந்துவன் சேரல் இரும்பொறையோட மகன், அது யாருன்னா செல்வக்கடங்கோ வாழியாதன். செல்வக்கடுங்கோ வாழியாதன் அப்படின்ற சேர மன்னர். அவரோட மகன் அடுத்ததாக பாடப்பட்டிருக்காரு. அவர் யாருன்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சேரல் இரும்பொறை அப்படின்ற அவரோட மகன். தாத்தா, அப்பா, மகன் அப்படின்னு 3 அரசர்களை பற்றி பாடியிருக்காங்க. அந்துவன் சேரல் இரும்பொறையில் 3 வழித்தோன்றர்கள். அது எப்படின்னா தாத்தா, அப்பா, மகன். அதாவது அந்துவன் சேரலுடைய மகன் செல்வக்கடங்கோ வாழியாதன், அவரோட மகன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை, அவரோட மகன் இளஞ்சேரல் இரும்பொறை. ஆக இந்த அந்துவஞ்சேரல் இரும்பொறையோட மகன், பேரன், கொள்ளு பேரன், இந்த 3 பேர்த்த பற்றியும் பாடியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உதியஞ்சேரல் இரும்பொறை அப்படின்ற சேர மரபை சேர்ந்த மன்னனோட வழித்தோன்றர்கள்லையும், அதே போல் அந்துவஞ்சேரல் இரும்பொறை அப்படின்ற சேர மன்னனுடைய வழித்தோன்றர்களை பற்றியும் இந்த 10 பாடல்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த வழியில் பார்க்கும்போது யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அப்படின்ற மன்னனை பற்றி பாடினதா அந்த 10வது பாடல் இருக்கலாம் அப்படின்னு நம்மளால் கணிக்க முடியுது. இந்த பாடலை யார் யார் பாடினாங்க, எந்தெந்த மன்னர்கள் பாடப்பட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டோம். இது யார் யார் பாடியிருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன உத்தி. இதில் இரண்டாம் பத்தை பாடினவர் ஆசிரியர் யார் அப்படின்னா குமட்டூர் கண்ணனார். மூன்றாம் பத்தை பாடினவர் பாலை கௌதமனார். நான்காம் பத்தை பாடினவர் காப்பியாற்று காப்பியனார். ஐந்தாம் பத்தை பாடினவர் யாருன்னா பரணர். ஆறாம் பத்தை பாடினவங்க ஒரு பெண்பார் புலவருங்க, காக்கை பாடினியார், நச்செள்ளையார்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அவர்கள் காக்கை பற்றின பாடல்கள் அதிகமாக பாடினதுனால அவர்களுக்கு காக்கை பாடினியார் அப்படின்ற பெயரும் இருக்குது. அந்த காக்கை பாடினியார் தான் ஆறாம் பத்தில் இருக்கக்கூடிய 10 பாடல்களை பாடியிருக்காங்க.
ஏழாம் பத்தை பாடினவர் யாருன்னா கபிலர் பெருமகனார். எட்டாம் பத்தை பாடினவர் அரிசில் கிழார் அப்படின்ற ஒரு புலவர். அடுத்து ஒன்பதாம் பத்தை பாடினவர் பெருங்குன்றூர் கிழார். 10ஆம் பத்து தான் நமக்கு கிடைக்கல, அதற் போல் முதற் பத்தும் நமக்கு கிடைக்கல. இந்த இரண்டாம் பத்திலிருந்து ஒன்பதாம் பத்து வரைக்குமான பாடல்களை பாடிய ஆசிரியர் பெயர்களை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஒரு சின்ன ஒரு உத்தியை கையாடுவோங்க. அது என்னென்னா, இப்போ நம்ம இங்கிலீஷில் வந்து வானவில்லில் இருக்கக்கூடிய 7 நிறங்களுக்கு விப்ஜியார் அப்படின்னு போட்டு அது வந்து வயலட், இண்டிகோ, ப்ளூ அப்படி போட்டு நம்ம ஞாபகத்திறனில் வச்சுக்கிறதுக்கு எளிமையாக இருக்குன்றதுனால அந்த உத்தியை கையாளுவோம் இல்லைங்களா? அதே போல் நாங்கள் படிக்கிற காலத்தில் ஒரு உத்தியை கையாளுவோம். என்ன அப்படின்னா, 2 மணிக்கு கண்ணன் வீட்டுக்கு போய் அவங்க வீட்டில் இருக்கிற பசுமாட்டில், கண்ணன் வீடுனாவே பசு இருக்கும் இல்லம்மா, அதனால் 2 மணிக்கு கண்ணன் வீட்டுக்கு போயிட்டு 3 மணிக்கு பாலை கறந்துட்டு 4 மணிக்கு காஃபியை போட்டு குடிச்சிட்டு 5 மணிக்கு தெம்பா பரண் மேலே ஏறி நின்று 6 மணிக்குள்ளார காக்காயெல்லாம் விரட்டிட்டு 7 மணிக்கு கபிலர் கடைக்கு போய் 8 மணிக்கு அரிசி வாங்கிட்டு 9 மணிக்கு பெரிய குன்றை தாண்டி போனால் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு உத்தியை கையாளுவோம். இது எப்படின்னா, இரண்டாம் பத்து குமட்டூர் கண்ணனார். அதனால் அதில் வந்து நாங்கள் வந்து குமட்டூர் கண்ணன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக 2 மணிக்கு கண்ணன் வீட்டுக்கு போகிறோம். 3 மணிக்கு பாலை கறந்துடுறோம், அதுக்கு பாலை கௌதமனார். 4 மணிக்கு காஃபி போட்டு குடிச்சிட்றோம் தெம்பா, அதுக்கு காப்பியாற்று காப்பியனார். 5 மணிக்கு தெம்பா பரண் மேலே ஏறி நின்றோம், பரணர். ஐந்தாம் பத்து. 6 மணிக்கு காக்கையெல்லாம் விரட்டிடுறோங்கும் போது காக்கை பாடினியார். 7 மணிக்கு கபிலர் கடைக்கு போயிடுறோம், கபிலர். 8 மணிக்கு அரிசில் கிழார் அரிசி வாங்கிட்டு 9 மணிக்கு பெருங்குன்றூர் கிழார், அதாவது பெரிய குன்றை கடந்து வீட்டுக்கு வந்துடுறோம் அப்படின்றத பெருங்குன்றூர் கிழார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு உத்தியாக கையாளுவோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த உத்தியை நீங்களும் கையாளலாம், அதற்காக சொன்னேன். இது போன்ற உத்திகளை கையாண்டு நாம் மனப்பாடம் செய்யும்போது நம்மளுக்கு எளிமையாகவும் இருக்கும், அதே போல் நினைவிலும் இருக்கும். பாருங்கள், நான் எப்போ படித்தது ஆனாலும் இன்னமும் ஞாபகம் இருக்குது அப்படின்னா இந்த உத்தி முறை தான் காரணமாக இருக்குது. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இந்த பதிற்று பத்து 10 10 பாடல்கள் இருக்குது இல்லைங்களா? ஒவ்வொரு 10 பாடல்களுக்கும் கீழே ஒரு பதிகம் இருக்குது. அந்த பதிகம் வந்து முதல்ல கவிதையாகவும், முதற் பகுதி கவிதையாகவும், இரண்டாவது பகுதி உரைநடையாகவும் இருக்குது. அந்த பதிகத்தை யார் எழுதுனாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு பின்னாடி வந்த ஏதோ ஒரு கவிஞரால் எழுதப்பட்டது தான் அது அப்படின்றது தெரியுது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னாடி வந்தவங்க தான் அதை எழுதியிருக்காங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த பாடல்களில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தொகுத்து முதற் பகுதியை கவிதையாகவும் இரண்டாவது பகுதியை உரைநடையாகவும் கொடுத்து எழுதியிருக்காங்க. இப்படி பதிற்றுப்பத்தில் பதிகம் அப்படின்ற ஒரு சிறப்பு அம்சம் கூட இருக்குது. இந்த பதிற்றுப்பத்து நூல்லையும் கூட ஒரு குறிப்பிட வேண்டிய அம்சம் ஒன்று இருக்குங்க. அது என்னன்னா, பதிற்றுப்பத்தில் பாருங்க, இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அவர்களுடைய மனைவி, 2 மனைவி இருக்காங்க. அந்த 2 மனைவியையும் குறிப்பிடும்போது அவர்களுடைய தந்தையாரோட பெயரை சொல்லி அவங்க பொண்ணு அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது வேளாவி கோமான் பதுமன் அப்படின்றவரோட மகள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க அவரோட மனைவி, மூத்த மனைவிக்கு. இளைய மனைவியை குறிப்பிடும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மணக்கிள்ளி, சோழ மன்னன் மணக்கிள்ளி அவரோட மகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் தான் கட்டிய மனைவி அந்த நாட்டுக்கு மகாராணியாக இருந்தவங்க. அவங்க ஒரு பெண் அப்படின்றதுனால அந்த பெண்ணோட பெயர் கூட குறிப்பிடப்படலை. அவரோட தந்தையோட பெயரை குறிப்பிட்டு அதற்கு அப்புறம்தான் அவர்களோட மகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்களே தவிர அவங்க ஒரு மகாராணியாக இருந்தும் கூட அவர்களோட பெயர் குறிப்பிடப்படலை. அந்த 6ஆம் பத்தில் இருக்கக்கூடிய அந்த 10 பாடல்களையும் பாடினவர் யாருன்னா காக்கை பாடினியார் அப்படின்ற ஒரு பெண்பாற் புலவர் நச்செள்ளையார். ஆக அவர்களுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. நசுக்கப்பட்ட சமூகம் அப்படின்னாவே அது எப்பயுமே பெண்கள் இருக்காங்க. ஆண்கள் கூட ஒரு சிலர் வந்து உயர்வாக இருக்காங்க, ஒரு சிலர் தான் சங்கடத்துக்கு உள்ளாகிறாங்க. ஆனால் நசுக்கப்பட்ட சமூகம்னா அதில் எப்பயுமே பெண்கள் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மகாராணியாக இருந்தவங்களுடைய பெயர் கூட குறிப்பிடப்படலை. ஆனால் ஒரு பெண்பால் புலவராக இருந்ததுனால அவர்களுடைய பெயர் இன்றைக்கும் நாம் உச்சரிக்கிறோம். அதனால் கல்வி செல்வம் அப்படின்றது தான் நசுக்கப்பட்ட எந்த சமூகத்தையும் உயர்த்தி கொண்டுட்டு வருவது மட்டுமல்லாத ஒரு அமரத்துவம் கொடுக்கக்கூடியது எதுனா அது கல்வி செல்வம் மட்டுமே அப்படின்றத உணர்ந்து நாம் வாழ்க்கையில் செயல்படணும் அப்படின்னும் கேட்டுக்கிறாங்க. தொடர்ந்து கேளுங்க. நன்றி.